Car repair ஆச்சுன்னா எங்க போகுது? பைக் ரிப்பேர் ஆச்சுன்னா எங்க போகுது? யோசி யோசனை வருது. இப்ப மனுஷன் உண்டாக்குனது எல்லாமே அதனால மனுஷங்கிட்ட போகுது. அவன் கரெக்டா பண்ற ரிப்பேர் மொத்தமே. இந்த சவுண்ட் வந்துச்சுன்னா இந்த பார்ட் போச்சு, இந்த பார்ட்டை மாத்தணும், இதனால தான் இந்த பிரச்சனை. வண்டி ஓடுன உன் வண்டி வந்து அப்படியே ஸ்டக் ஆச்சுன்னா இந்த இடத்துல இந்த பிரச்சனை மனுஷன் சொல்றான். காரணம் கேட்டா மனுஷன் உண்டாக்குனது. ஆனா இந்த பார்ட்டுல எதனா ரிப்பேர் ஆச்சுன்னா யார் சொல்லுவா? சொல்லு. இந்த மனுஷனை உண்டாக்கினவர் தான் சொல்ல முடியும். பிரதர் உண்மைதானே? இந்த மனுஷனை மனுஷனை உண்டாக்கினவர் தான் சொல்ல முடியும். அவர் தான் ரிப்பேர் பண்ண முடியும். பாஸ்டர் நல்லதா சொல்றீங்க. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் நல்லா வர்றாங்களே அப்படி கேட்கலாம். நீங்க சொல்றேன் பார், நல்லா ஆவுறாங்க, ஆனா உள்ள என்ன ஃபால்ட்னு அவங்களுக்கு தெரியாது. லாஸ்ட்ல என்ன பண்றாங்க டாக்டருங்க, உன்னை கடவுள் தான் உன்னை காப்பாத்தணும், எங்கனால ஒண்ணும் செய்ய முடியாது. நீ லட்சம் கொடுத்தாலும், நீ பணக்காரனா இருந்தாலும், நீ எம்எல்ஏ இருந்தாலும், நீ சிஎம் இருந்தாலும், எங்கனால முடிஞ்ச மட்டும்தான் நாங்க செய்ய முடியும். ஆனா எங்கனால முடியாத காரியம் ஒருவர் இருக்கிறாரு செய்யறவரு, அவர் தான் தெய்வம். ஹல்லேலூயா. நல்ல தெய்வம் இயேசு, நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா, ரொம்ப நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா. தொல்லை அல்ல தீர்ந்ததப்பா, உம்மில் சேர்ந்ததா, நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா. என் கஷ்டம் அல்ல தீர்ந்ததப்பா, உம்மில் சேர்ந்ததா, நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா, நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா, ரொம்ப நல்ல தெய்வம் நீரே ஏசப்பா. பதினெட்டு வருஷமா கூனியா இருந்த அந்த அம்மா எத்தனையோ பேர் டாக்டர் கிட்ட எல்லாம் போயிருக்கலாம், எத்தனை பேர் வைத்தியர் கிட்ட எல்லாம் போயிருக்கலாம், என்னென்ன ட்ரை பண்றாங்களோ அதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கோம். ஆனாலும் என்ன ஆகல, நல்ல ஆவல. பன்னெண்டு வருஷமா உதரம் போயின்னு இருந்த ரத்த போக்க இருக்கிற ஒரு ஸ்திரீ வைத்தியர்கள் எல்லாம் பார்த்து பார்த்து கைவிடப்பட்டு அப்படின்னு வசனாங்க. ஆமா, அல்லேலூயா. எனக்கு கண்பாடுங்களே, அந்த அம்மா எங்க வந்தாங்க? எங்க வந்தாங்க? அந்த உடம்புல சரீரத்துல எந்த பார்ட் ரிப்பேர் இருக்குதோ அது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். ஹல்லேலூயா. வேற எந்த மனுஷனுக்கும் தெரியவே தெரியாது, எந்த மனுஷனுக்கும் தெரியாது. ஸ்கேனிங்ல இருக்குது பாஸ்டர், ஓ இருக்குது. அந்த ஸ்கேனிங் கூட ஒரு நேரத்துல ஃபெயிலியர் ஆயி போகுது. ஆனா என் ஆண்டவரிடத்துல ஒரு காலம் ஃபெயிலியர் ஆனதே இல்ல. ஹல்லேலூயா. அந்த ரத்த போக்கு எங்க ப்ராப்ளம் அப்படின்ட்டு இயேசுவுக்கு தெரியும். ஆனா டாக்டருங்களுக்கு தெரியல. நேரா வந்தாங்க, இயேசுடைய வஸ்திரத்தை என்ன பண்ணாங்க? தொட்டாங்க. நடந்தது என்ன? அது உங்களுக்கு தெரியும். நல்லா ஆகி போச்சு. அல்லேலூயா. லைஃப் ஆண்டவருக்கு சொந்தமாக்கணும். அந்த அம்மா பாருங்க, நான் பலவீனமா இருந்தாலும் பரவாயில்ல, என் வாழ்க்கை கர்த்தருடையது, ஆண்டவருக்கு சொந்தம். அதனால பதினெட்டு வருஷமா சோர்ந்து போகாம வந்தாங்க. அதனுடைய பிரதிபலன் என்ன பண்ணாங்க? அந்த அம்மா பார்த்தாங்க. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அம்மா போல நாம கூட என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? சோர்ந்து போகாம ஆண்டவருடைய சபைக்கு நம்மளை உண்டாக்கினவர். நமக்குள்ள ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆச்சுன்னா அது சரியாகணும்னா ஒரே ஒரு இடம், அது இயேசுடைய சமூகம். அது இயேசுதான். அவர்தான் நம்மளை சரியாக்க முடியும், அவர்தான் நல்லாக்க முடியும், அவர்தான் சுகம் கொடுக்க முடியும். வேற யாரால கொடுக்கவே முடியாது.